Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அப்பவும் இப்பவும் எப்பவும் நித்திய வெளிச்சம் உங்களுக்கு உண்டு. ஆதார வசனம் யோபு 29:3. அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினாலே இருளை கடந்து போனேன். ஒளியின் பிள்ளைகளே, பகலும் இரவும் மாறி மாறித்தான் வந்து கொண்டே இருக்கும், மாற்றமில்லை. காலங்களும் வசந்தகாலம், மழைக்காலம், இலையுதிர் காலம் மாறிக்கொண்டே தான் வருகின்றன. இன்பம், துன்பம், நன்மை, தீமை இவைகளும் அப்படித்தான். இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. யோவான் 16:33 உலகத்தில் உபத்திரம் உண்டு என்றுதான் இயேசு சொன்னார். இதற்கு தீர்வு இல்லை என்று சொல்லவே இல்லை. என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஒளியில் நடப்பான் என்றார். இருள் இருக்காது என்று சொல்லவே இல்லை. இருளில் இருந்தாலும் அவன் நான் எனக்குள் இருந்தான், அவனுக்கு வெளிச்சம் உண்டு. இயேசு படகில் தான் இருந்தாலும் புயலும் காற்றும் அலையும் படகை தாக்கத்தான் செய்தன. இயேசு ஒரு வீட்டுக்கு திருமணத்திற்கு வந்திருந்தாலும் அங்கேயும் பற்றாக்குறை இருக்கத்தான் செய்தது. யோவான் 2:3. இது வாழ்வின் நிதர்சனம். நாம் ஓடி ஒளிந்து கொள்ள முடியாது. இதையெல்லாம் பிராக்டிக்கலாக அனுபவித்த சங்கீதக்காரன் சொல்வது, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும். சங்கீதம் 84:6. எது நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அதன் வழியாக பொறுமையாக கடந்துதான் வர வேண்டும் என்பதாகும். ஓடி ஒளிந்தாலும் அதை நம்மை விட்டு போகாது. குதித்து குதித்து அழுது அழுது புலம்பினாலும் போகாது. அந்த காலகட்டத்தை அமைதியாக விவேகமாக கடந்துதான் வர வேண்டும். சரி, அடுத்து என்ன சொல்கிறோம்? காலத்தை குறித்து அங்கலாய்ப்படுகிறோம். அப்பெல்லாம் ஜெபித்த உடனே பதில் கிடைக்கும். ரட்சிக்கப்பட்ட புதுசில் கர்த்தர் என்னோடு பேசிக்கொண்டே உணர்த்தி கொண்டே இருப்பது போல இருந்தது. இப்போவெல்லாம் ஒரே மௌனம், நம்மோடு இருக்கிறாரா என்று கூட கேட்க தோன்றுகிறது என்று போல நாம் பலரும் பேசுகிறோம், நினைக்கிறோம். இது நம்முடைய வளர்ச்சி இன்மையை காட்டுகிறது. கர்த்தர் மாறாதவர், மனம் மாறாதவர், போயிட்டு போயிட்டு வருகிறவர் அல்ல. நாம் மாறுகிறவர்கள். மண் மாமிசம் என்பதை அவர் அறிவார். இதை யாரும் அவருக்கு நினைப்போட்டு அவசியமில்லை. நம் நம்பிக்கைக்கும் உணர்விற்கும் அறிக்கைக்கும் தக்கவாறு அவர் தமது சித்தத்தை திட்டத்தை மாற்றிக்கொள்வதே இல்லை. ஆகையால் தான் அவர் கர்த்தர். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கை விடுவதும் இல்லை. உண்மைதான். ஆனால் அவரது பிரசன்னத்தை எந்நேரமும் எக்காலமும் நாம் உணர்ந்து கொண்டே இருப்போம் என்று சொல்லவில்லை. அவர் தம்முடைய வார்த்தையில் பிசகுவதே இல்லை. இதே யோபு சொல்வதை பாருங்கள். அவரோ வென்றால் ஒரே மனமாயிருக்கிறார். அவரை திருப்பத்தக்கவன் யார்? அவருடைய சித்தத்தின்படி எல்லாம் செய்வார். யோபு 23:13. கர்த்தர் அவசரப்படுகிறவர் அல்ல. நம்முடைய பிள்ளைகள் சிறு வயதாக இருக்கும்போது கீழே விழுந்து விட்டால் நாம் காயத்தை கழுவி மருந்திட்டு கட்டு போட்டு நடக்க விடாமல் மடியில் வைத்து பாராட்டுகிறோம்.
அதே பிள்ளை வளர்ந்த பின் கீழே விழுந்தால் என்ன எதிர்பார்க்கிறோம் என்று யோசியுங்கள். அதே போலத்தான் கர்த்தரும் நாம் அவருக்குள் வளர வளர அவரை அறிகிற அறிவு, அவரது சித்தம், வழி நடத்துதல் இவற்றை புரிந்து அதற்கு தக்கவாற்போல் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். கற்றுக் கொடுத்த பாடத்திற்கு டெஸ்ட் வரும்போது கர்த்தரே வர வேண்டும், மறுபடியும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை விட கற்றுக்கொண்ட பாடத்தை பிரயோஜனப்படுத்த வேண்டும். கர்த்தர் அங்குதான் இருக்கிறார், உங்களோடு தான் இருக்கிறார். இந்த நித்திய வெளிச்சம் நம்மோடு தான் இருக்கிறது. அவர் அதை மறைத்து கொள்வதே இல்லை. அவரது வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சம். சரி, இருள் வந்துவிட்டது அல்லது நாமே இருளுக்குள் சிக்கி கொண்டோம். உடனே டார்ச் ஆகிய மக்களை தேட, உலக மக்களை தேடக்கூடாது. இது தற்காலிகமானது. வழியை தொலைத்து விட்டோம், என்ன செய்வது, எப்படி இதிலிருந்து வெளியே வருவது? முதலில் நமக்கு ஒரே வழியாகிய இயேசுவிடம் நமது மனதை திருப்ப வேண்டும். இந்த இருள், பிரச்சனை, நஷ்டம், துன்பம் இன்னாரால் வந்தது என்று ஆர்கியூ பண்ணுவதை விட்டுவிட்டு நிதானமாக வேதத்தின் ஹீரோக்கள் என்ன செய்தார்கள் என்று நினைவிற்கு கொண்டு வந்து ஆவிக்குரிய வளர்ந்த பிள்ளையைப் போல நடந்து கொள்ள வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அதையே மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு நமது செவியை கர்த்தரின் சத்தத்திற்கு பதிலுக்கு திருப்பி ஆயத்த நிலையில் வைத்துவிட்டு விசுவாசத்தோடு காத்திருக்கும் போது கர்த்தர் தமது வெளிச்சத்தை, பதிலை, தீர்வை அனுப்புகிறார். நாம் இவ்வளவு காலம் இந்த இருளில் கஷ்டப்பட வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் அல்ல. மறுபடியும் இருளுக்குள் சிக்கிக்கொள்ளாதபடி பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவரது விருப்பம். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தில் தண்ணீர் திரவு அங்கதான் இருந்தது. ஆனால் ஆகாருடைய கண்களுக்கு தெரியவில்லை. இருள் கர்த்தர் காட்டினார். அப்படி ஒரு டென்ஷனில் இருக்கும்போது தீர்வு கிடைக்காது, கிடைத்தால் நமக்கு புரியாது. நிதானமாக தேவனை தேடுங்கள். பரிகாரம் அருகிலேயே தான் இருக்கிறது, தீர்வு அருகிலேயே தான் இருக்கிறது. உங்கள் கண்களை கர்த்தர் திறப்பார், கண்டுகொள்வீர்கள். பின் இந்த இருளை கடந்து தாண்டி வந்து விடுவீர்கள். தாவீது சொன்னது போல, என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். வெளிச்சம் கிடைத்தவுடன் தான் மதிலை தாண்ட முடியும். அங்கே மதில் தடுத்து கொண்டு இருக்கிறது என்பதை கூட புரியாமல் தானே இருக்கிறோம். ஆம், தேவன் உங்கள் விளக்கை ஏற்றுவார். உங்கள் இருளை வெளிச்சமாக்குறவர் அவர்தான். இதற்கு நீங்கள் அவருக்குள் வளர வேண்டும். நித்தம் நித்தம் ஜெபிக்கலாம். இருள் என்றவுடன் உலகத்திற்குள்ளேயோ அல்லது சொந்த மாமிச யோசனையோ தேடாமல் நித்திய வெளிச்சமாகி உம்மிடத்தில் வரவும் பதிலுக்கு காத்திருந்து பெற்று விடுதலையாகவும் உம்முடைய ஞானம், விவேகம், கிருபையை தாரு சுவாமி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.